Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முட்டையில் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 3 முட்டை பார்த்தீங்கன்னா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது முட்டை வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். முட்டை வறுவலுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக வணக்கிக்கோங்க. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வெங்காயத்தை வணக்க வேண்டாம். வெங்காயத்தோட மணம் பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 கிளாஸுக்கும் கம்மியாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம மசால் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த காட்டு வந்து ஏறும். அதனால வந்து ஒரு 1/4 கிளாஸுக்கும் கம்மியாக வந்து தண்ணி அளவு வந்து சேர்த்துக்கோங்க. மூடியெல்லாம் போட்டெல்லாம் நீங்கள் வந்து வேக வைக்க வேண்டாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விடுங்க, போதும். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கலாம். முட்டை வறுவல் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். முட்டையை மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். சீக்கிரமாக இந்த முட்டை வறுவல் வந்து செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.